ولها عرش عظيم وجدتها وقومها يسجدون للشمس من دون الله وزين لهم الشيطان واعمالهم نبي سليمان ஒரு பெண்ணையும் அந்த பெண்ணோடு சேர்ந்த கூட்டத்தையும் பெற்றுக்கொண்டேன் கொண்டேன் அவளிடத்திலே பலமான அரிசிகளும் இருந்தது அவளும் அந்த சமூகமும் சூரியனுக்கு சஜிதா செய்கிறது சுலைமான் ஏன் சஜிதா செய்கிறது தெரியுமா சூரியனுக்கு

முஃசியர்கள் சுரத்துல் ஹஷருடைய இந்த பதினாறாவது வசனத்தின் கீழ் ஒரு நிகழ்வை பதிவு செய்கிறார்கள் ஒரு ஊரிலே ஒரு மனிதர் சிறந்தவர் நல்லடியார் வாழ்ந்தார் அவர் கெண்டு ஒரு சௌமா ஒரு கூடாரம் இருந்தது அங்கேதான் எப்போதும் அவர் இருப்பார் அல்லாஹுவை தொழுது கொண்டு குர்வானை ஓதிக்கொண்டு எப்போதும் அல்லாஹுடைய திக்கிரிலேயே இருப்பார் அந்த ஊரில் மூன்று சகோதரர்கள் இருந்தார்கள் அந்த மூன்று சகோதரர்களுக்கு ஒரு சகோதரி இருந்தால் இந்த மூவரும் அல்லாவுடைய பாதைக்காக ஜிஹாதிற்கு செல்லுவதற்காக சகோதரியை அழைத்து கொண்டு வந்தார்கள் அழைத்து கொண்டு வந்து அந்த நல்ல வருடத்திலே விட்டு சொன்னார்கள் என் சகோதரியை நீ பாதுகாத்துக் கொள் இந்த அருகிலே ஒரு கூடாரத்தை நான் கட்டித் தருகிறேன் அங்கே அவள் இருக்கட்டும் உணவு தேவைப்பட்டால் கொடுங்கள் தேவைப்பட்டால் தேவைகளை நிறைவேற்றுங்கள் நாங்கள் ஜிஹாதிற்கு சென்று திரும்பி வருகிறோம் மூவரும் சென்று விடுகிறார்கள் அந்த நல்லடியார் எப்போது பார்த்தாலும் தொழுகையிலும் இபாதத்திலும் இருந்து உணவுடைய வேலை வந்தால் அந்த பெண்ணிடத்தில் உணவை கொடுத்துவிட்டு வந்து விடுகிறார்கள் பெண்ணை பார்ப்பதும் கிடையாது பேசுவதும் கிடையாது செய்தான் வந்தான் அந்த பெண்ணிடத்தில் உணவை கொடுக்கிறாயே அந்த பெண் உணவை சாப்பிடுகிறாரா இல்லையா என்று உனக்கு தெரியுமா எப்படி தெரியும் அந்த பெண்ணிடத்திலே கேள் கேட்டால் தானே தெரியும் எப்படி கேள் செலாம் சொல் பதில் சொன்னால் அந்த பெண் உயிரோடு தான் உள்ளே இருக்கிறாள் கேள் சாப்பிட்டாளா என்று அவளும் என்று சாப்பிட்டேன் என்று கூறினால் சென்றுவிடு போதும் உன்னிடத்திலே அமானிதமாக கொடுக்கப்பட்டவள் வருகிறான் பாருங்கள் அவளும் சென்றார் பதில் வந்தது உணவு வந்தது உண்டீர்களா ஆம் சாப்பிட்டு விட்டேன் அவ்வளவுதான் திரும்பி வந்தார் மாதங்கள் காத்திருந்தான் சைத்தான் மறுபடியும் வந்தான் உணவு கேட்டாய் அவள் உடல் நலத்தை பற்றி விசாரித்தாயா அவளுக்கு வேறு ஏதாவது தேவை என்று விசாரித்தாயா அவர் சொன்னார் அப்படியா விசாரித்தாக வேண்டுமே அமானிதமாயிற்று சென்றான் எப்படி இருக்கிறீர்கள் சுகமா நான் இருக்கிறேன் தேவை இருக்கிறதா ஆம் இன்ன இன்ன தேவை நிறைவேற்றினார் சைத்தான் சொன்னான் வெளியில் நின்று பேசுகிறாய் மக்கள் என்ன நினைப்பார்கள் உள்ளே செல் உள்ளே சென்று தேவைகளை கேள் மக்கள் உன்னை நல்லடியார் என்று நினைக்கிறார்கள் நீயோ இப்படி பெண்ணிடத்தில் பேசிக் கொண்டிருந்தால் நினைப்பார்கள் உள்ளே சென்றார் விசாரித்தார் பழக்கமானது பழக்கமானது பேச்சுவார்த்தை தொடர்ந்தது முதல் நோக்கத்தை நிறைவேற்றினால் அவர்களை தள்ளினான் நல்லடியார் நினைத்துக் கொண்டிருந்தவர் அவள் மூலமாக அவனுக்கு குழந்தையும் பிறந்தது குழந்தை பிறந்தவுடன் பயந்தவன் சைத்தான் வந்தான் குழந்தை பிறந்து விட்டது சகோதரர்கள் திரும்பி வந்தால் உன் நிலைமை என்னவாகும் என்ன செய்வது குழந்தையை கொன்றுவிடு குழந்தையை எடுத்தால் கொலை செய்தால் குழந்தையை கொண்டு விட்டாய் அவளை விட்டால் அறிமுகப்படுத்தி விடுவாய் உன்னை பற்றி அவளையும் கொலை செய்தாள் சகோதரர்கள் திரும்பி வந்தார்கள் சகோதரியைப் பற்றி கேட்டார்கள் அவள் சொன்னார் அவர் நோய்வாய்ப்பட்டு இறந்து விட்டார் அந்த மூவருடைய கனவிலும் சைத்தான் வந்தான் என்ன வேண்டுமானாலும் செய்வான் வந்து கூறினான் உன் சகோதரி இந்த இடத்திலே புதைக்கப்பட்டிருக்கிறாள் அவளை இவன் இந்த நிலைமைக்கு விட்டான் சென்று பார்த்தார்கள் அங்கே உண்மையில் புதைக்கப்பட்டிருந்தால் கூடாரத்தை தர்த்தமாக ஆக்கினார்கள் அவனை அடித்து இழுத்து வந்து கொலை செய்வதற்கு கொண்டு வந்து நிறுத்தினார்கள் செய்தான் இவர்களும் இருந்து உன்னை காப்பாற்ற என்னால் தான் முடியும் யாராலும் முடியாது காப்பாற்றுகிறேன் ஒன்றை மட்டும் செய் என்ன செய்ய வேண்டும் எனக்கு சுஜூது செய்ய செய்து செய்து கொள்ளலாம் இல்லை உன்னை கொன்று விடுவார்கள் அவர் பயந்து வழி தெரியாமல் சுஜூது செய்தார் வந்த மக்கள் அவரை கொலை செய்தார் செய்தான் சொன்னான் இன்னி வரி உம்மின் உன்னிலிருந்து விலகிக் கொள்கிறேன் இன் யாஹா ஃபுல்லாஹ் ரம்பர் ஆரமீன் என்றம்பை நான் பயப்படுகிறேன் என்று அல்லாஹோ அக்பர் ஷைத்தானுடைய வழிகளை பாருங்கள் மூமீன்களை அல்லாஹுடைய தூதர் செல்ல அல்லாஹோ அலைகுவ செல்லம் சொன்னாங்க இந்த செய்தான் குவூரை ஏவுவான் சிற்கை ஏவான் அதில் வெற்றி கொள்ளாவிட்டால் விதேத்தை யோவான் விதேத் மார்க்கத்தின் புதுமைகள்

مالك رحمه الله وجل شو من ابتدع في الاسلام بدعة يراها حصلة فقد زعم ان محمدا عليه الصلاة والسلام خان الرسالة يا رون ان ذا ماركت لي سيدي هذا نن ما كردو محمد رسول صلى الله عليه وسلم اول قال كودكا رسالة تل. اول موسى سيدي بتاكل ان ذا الله مالك رحمه الله அவர் ஒருவர் வந்தார் வந்து கேட்டார் மாலிக் அவர்களே மிநாயின் அவர் எங்கே எஹராம் அணிவது மாலிக் ரஹிமகுல்லா சின்னாக மின் துல் மின் துல் சுலை இஃபா துல் அந்த இடத்திலிருந்து தான் எஹராமை அணிய வேண்டும் அதான் எல்லை அல்லாஹுடைய தூதர் அங்கிருந்து தான் அணிந்தார்கள் அவர் சொன்னார் நானும் மஸ்ஜிதுன் நபவியில் அல்லாஹ்வுடைய தூதருடைய கபரின் அருகிலிருந்து எஹராமணி ஆசைப்படுகிறேன் செய்தா இப்படி சொல்கிறான் பாருங்கள்

தரைமட்டமாக்குவாள் தொழுகிறாயா உன்னை மக்கள் தொழுகையால் என்று கருத வேண்டும் தொழுகைக்கு தொழுகைக்கு நீ செல்லவில்லை என்றால் உன் மனைவி உன்னை பாவியாக கருதுவாள் உன்னை மக்கள் நல்லவராக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் தொழுவான் தொழுவான் முதல் வரிசையில் நிற்பான் ஆண்டுகள் ஆண்டுகளாக முதல் வரிசையை விட மாட்டான் தொழுது முடிப்பான் பல ஆண்டுகள் முதல் வரிசையில் ஒரு நாள் அவனுடைய தொழுகை கொஞ்சம் தாமதமாகும் இறுதி வரிசைதான் அவனுக்கு இடம் கிடைக்கும் தொழுகு முடிக்கும் பொழுது வருவான் இவ்வளவு நாட்கள் முதல் வரிசையில் தொழுதாயே இப்போது இறுதி வரிசை நீ உன் நீ தொழுது நீ தொழுது முடிப்பதற்கு முன்னால் மக்கள் உன்னை திரும்பி பார்த்து உன்னை ஏன் இந்த மனிதன் தொழுகையில் தாமதமானார் ஈமானில் குறைந்து விட்டாரோ என்று கருதி விடுவார் அதனால் தொழுகையை உடனே முடித்து சென்று விடு சொல்லுவார் அவரோ மக்களின் பார்வைக்கு பயந்து தொழுகையை விரைவாக முடித்து ஓடுவார் மக்கள் தன்னை முதல் வரிசையை தவறவிட்டார் என்று கூறிவிடுவார்கள் என்று அல்லாஹ் இவர் ரப்பூலின் கட்டுப்பட்டு அவருடைய அமலை அல்லாஹ் அழித்து விடுவார் அவனுடைய சாதாரணமானதல்ல ஒரு ஆலிமடத்திலே வருவான் உனக்கு எவ்வளவு பெரிய மக்கள் கூட்டம் உன் உரையை கேட்க எவ்வளவு மக்கள் நீ எவ்வளவு அழகாக பேசுகிறாய் என்று உள்ளத்திலே ஆசையை போடுவான் ஆஹா உரையை மக்கள் ரசித்து கேட்கிறார்களே இன்னும் ரசிக்கத்தக்க வார்த்தைகளை பயன்படுத்தலாமே என்று அவருடைய எண்ணத்தை மாற்றுவான் அவருடைய அமலை அளிப்பான் செய்பவர் உன்னை மக்கள் முஜாஹித் என்று போற்ற வேண்டும் போராடு போராடு செல்வத்தை கொடுப்பவர் உன் செல்வத்தை கொடுத்து கொண்டே இரு நீதான் சமூகத்தில் உயர்ந்த அல்லாவுடைய மார்க்கத்திற்காக கொடுப்பவன் என்று மக்கள் என்ன வேண்டும் இந்த மூவரையும் அல்லாஹ் அழைப்பான் அழைப்பான் குரானை ஓத காலையை அழைப்பான் என்ன செய்தாய் அல்லாஹ் எய்மை பரப்பினேன் குரானை அழகிய முறையில் ஓதினேன் அல்லாஹ் கூறுவான் கடத்த பொய் சொல்லுகிறாய் நீ ஓதினாய் எதற்காக பணி செய்த எதற்காக உன்னை மக்கள் ஆலிம் என்று போற்ற வேண்டும் போற்றி விட்டார்கள் தூக்கி நரகத்தில் எரியுங்கள் ஜாஹித் முஜாஹித் வருவார் என்ன செய்தாய் உன் பாதையில் போராடினேன் யா அல்லா உன் பாதையில் ஜிஹாது செய்தேன் யா அல்லா பொய் சொல்லுகிறாய் உன்னை முஜாஹித் என்று மக்கள் போற்ற வேண்டும் என்பதற்காகத்தானே போற்றி விட்டார்கள் தூக்கி எரியுங்கள் நரகத்தில் இவனை அல்லாஹ்வுடைய பாதைக்காக செல்வத்தை கொடுத்தவன் வருவான் ஏன் கொடுத்தாய் அல்லா உனக்காகத்தான் பொய் சொல்லுகிறாய் உன்னை மக்கள் செல்வந்தவன் என்று போற்ற வேண்டும் என்பதற்காக போற்றி விட்டார்கள் அமலையும் அல்ல அங்கீகரிக்க மாட்டான் ஜிஹாதை விட அல்லாவுடைய பாதையில் செலவழிப்பதை விட எளிமை சுமந்து மக்களுக்கு அறிவிப்பதை விட இந்த உலகத்திலே உயர்ந்த பணிகள் என்ன மூமிங்களே இந்த பணிகளிலேயே செய்தான் தன்னுடைய ஊசலாட்டத்தை விரிப்பான் என்றால் இவர்களுடைய உள்ளத்திலேயே நுழைந்து அழிப்பான் என்றால் என்னுடைய மற்ற செயல்பாடுகளில் எல்லாம் நுழைவதற்கு எவ்வளவு காலமாகும் அல்லாஹு அக்பர் செய்தானுடைய அடுத்த வளைவு செய்தானுடைய அடுத்த தீண்டுதல் அல்லாஹூ இன்னமா யுரீது கூறுகிறான்

அவன் மீட்டிங்கில் உட்கார்ந்து இருப்பான் எல்லோரும் அவனை சுற்றி இருப்பார்கள் விஏபிகளாக அவனுக்கு முன்னால் இருப்பார்கள் இவர்களை விட்டு விட்டு தொழுகைக்கு சென்றால் உன்னை மார்க்கத்தை அதிகமாக எல்லை மீறி பின்பற்றுபவர் என்று சொல்லிவிடுவார்களே செல்லாதே அதனுடைய சத்தம் கேட்கும் அங்கே உன் மனைவி உனக்காக காத்துக் கொண்டிருக்கிறாள் இப்போதுதான் வேலை முடிந்திருக்கிறது கொஞ்சம் ஓய்வெடுப்போம் கொஞ்சம் உன் தலையில் தலைவழிக்கிறது பாரேன் தலை தல்லாம் கொஞ்சம் ஓய்வடு முடிந்ததற்கு பிறகு தொழுது கொள்ளலாம் இப்படி அவனை திருப்பிக் கொண்டே இருப்பான் அல்லாஹுடைய தூதர் அழகிவ செல்ல சொன்னார்கள் யார் தொழுகையை தொழாமல் காலை விடியலை சந்திக்கிறார்களோ கேளுங்கள் அவர்கள் எல்லாம் கேளுங்கள் அவர்கள் எல்லாம் உங்களுடைய விடியல் சூரியன் உதயமானதற்கு பின்னால் இருந்தால் கேளுங்கள் அவனுடைய காதில் சிறுநீரை கழிக்கிறான் வெற்றி கிடைத்து விட்டதே இவன் எழுந்தால் இவன் வெற்றி அடைந்து விடுவான் எழுந்திருக்க கூடாது தலையில் வெளியே கொடு கையில் வழியை கொடு சோம்பேறித்தனத்தை கொடு எழுந்து கொள்ளலாம் அதாரம் அடிக்கும் கொஞ்சம் காத்திருப்போம் கொஞ்சம் காத்திருப்போம் இன்னும் பத்து நிமிடம் இருக்கிறது கண்ணை மூடி சிறப்போ புடிந்துவிடம் தொழுது விடலாம் முழிப்பான் காலை சூரியன் உதயமாக இருக்கும் அல்லாஹி விழிப்பு கிடைத்த உடன் அல்லாவிக்காக அல்லாவுடைய முகத்தை நாடி சைத்தானிடமிருந்து பாதுகாப்பை பெற்று தொழுகையை நிறைவேற்ற செல்பவன் இந்த உலகத்தில் அந்த நாளில் முதல் வெற்றியை அடைகிறான் அவனுடைய அந்த முழு நாளும் வெற்றிதான் இஷா அல்லாஹ் ஆனால் செய்திடம் அவனுடைய தீண்டிதலின் அந்த தொழுகையை தவற விடுவதின் அந்த முதல் வெற்றியை அவன் இழந்துவிட்டு செய்தானிடம் தோல்வியடைந்து விட்டால் அவனை விட கோலை அவனை விட அல்லாவிற்கு நன்றி கத்தவன் அவனை விட அல்லாவுடைய கட்டளைக்கு மாறு செய்யக்கூடிய செய்தை பின்பற்றி தோற்றவன் யாரும் கிடையாது அல்லாஹ் எம்மை வெற்றியாளர்களாக மாற்றுவானாக இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் நாளை காலை முதல் நான் வெற்றியாளன் இன்ஷா அல்லாஹ் தோற்கும் தோற்போமா செய்தான் அடத்தி தோற்போமா தோற்க மாட்டோம் முதல் வெற்றியை இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் அடைவோம் அந்த வெற்றியோடு தான் எங்களுடைய மரணத்தை நாங்கள் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு அல்லாவின் விற்கனை விட்டு திருப்புவான் அல்லாஹ் தூதர் அல்லாஹ் வலைக்கு செல்லச் சொன்னார்கள் இத தஹல ரஜுலு அல்லாஹ் அணிந்த தகுனே ஒரு மனிதன் வீட்டில் நுழைகிறான் நுழையும் பொழுது அல்லாஹ்வின் பெயரை உச்சரித்து நுழைகிறான் அவனுடைய சாப்பிடும் பொழுதும் அல்லாஹின் பெயரை உச்சரிக்கிறான் என்றால் சொல்லுவான் லாமபீ லாமபீ தலக்கும் இன்றைய தினம் இந்த வீட்டில் எமக்கு தங்குவதற்கு இடம் கிடையாது கிடையாது செல்லுங்கள் செல்லுங்கள் அல்லாவை நினைத்து விட்டான் வீட்டில் நுழையும் பொழுது அல்லாவின் பெயரை கூறி நுழைந்தால் சொல்லுவான் இது நாம் தங்குவதற்கு இன்றைய